Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
4, 5, 4.
இன்றைக்கி நான் குக்கரில் தான் சமைக்க போகிறேன். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கூடவே நல்லெண்ணெய் 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சிரட்டும். பொரியவும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது நான் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரட்டும். கூடவே கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே பிரியாணி இலை 1, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நான் நல்லா பொடியாக தான் நறுக்கிருக்கேன். தக்காளி வதங்கும் போதே நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு மசாலா வந்து ஆட் பண்ணலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நான் ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு கூடவும் அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து தக்காளி கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விடுவேன். வதக்கும் போதே நல்லா ஸ்மெல்லெல்லாம் நல்லா தெரியும். அந்த ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே செய்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் அரை ஸ்பூன், வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், அப்புறம் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆல்ரெடி போட்டிருந்தோம். இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நாம் ஊற வச்ச அரிசியை தக்காளி கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி கூடவே அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம அளந்து வச்சுருக்கிற அளவு தண்ணீரை கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு உரப்புலாம் போதுமான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி வைங்க. நான் ஒரு 3 விசில் வைக்கிறேன். 3 விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஏர் போகவும் நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது நாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தயிரை ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்க்கலாம். தயிரை நல்லா சாப்பாட்டோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா சாப்பாட்டுலேயும் பாடுற மாதிரி நல்லா கிளறி ஒன்று போல் கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான தக்காளி சாதம் தயார். வாங்க சாப்பிடுவோமா? நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கிறேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சுவையான தக்காளி சாதம் சாப்பிடுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.